இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பண்ணையின் சிறப்பம்சங்கள் குறித்து பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் ஹேன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் பண்ணை மேலாளர் வி. கருப்பசாமி அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு வேளாண் அறிவியல் மையத்திலும் கற்பித்தல் பண்ணை என்ற இன்ஸ்ட்ரக்ஷனல் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கற்பித்தல் பண்ணை இருக்க வேண்டும். இந்த பண்ணையில் விவசாயிகள் அவர்களே பார்த்து கற்றுக்கொள்ளுமாறு இங்கு பயிரிடப்படும் பயிர்களில் புதிய தொழில்நுட்பங்களை செயல் விளக்கமாக செய்திருக்க வேண்டும். அந்த வகையில் நமது வேளாண் அறிவியல் மையத்தில் பல்வேறு செயல் விளக்க அலகுகளும் பல்வேறுபட்ட பயிர்களும் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. இந்த பண்ணை ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. ஐம்பது ஏக்கர் பண்ணையத்தை ஆறு பிரிவுகளாக ஏழிலிருந்து எஃப் வரை பிரித்து வைத்துள்ளோம். செயல் விளக்க அலகுகளும் கட்டிடங்களும் போக மீதம் பதினெட்டு ஏக்கர் ஆண்டு பயிர்களாகவும் பதினேழு ஏக்கர் பல்லாண்டு பயிர்களாகவும் பயிர் செய்யப்பட்டு வருகின்றது. இதில் உள்ள செயல் விளக்க அலகுகள் என்று பார்த்தால் நர்சரி, காளான் வளர்ப்பு, அசோலா வளர்ப்பு, மாட் மாடு மாட்டுப்பண்ணை அமைத்தல், கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, உயிர் பூஞ்சான கொல்லி தயாரித்தல் பற்றிய செயல் விளக்க அலகுகளும் பயிர்கள் வருடப்பயிர்களும் பயிர் செய்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. நர்சரி என்று பார்த்தால் உற்பத்தி செய்யக்கூடிய பதியம் போடுதல், ஒட்டுக்கட்டுதல் தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கும் வகையில் பழமரக்கன்றுகள், வனமரக்கன்றுகள், பூச்செடிகள், மூலிகை செடிகள் போன்றவற்றை தொழில்நுட்பங்களின் மூலமும் சொல்லிக் கொடுத்து வருகிறோம். காளான் வளர்ப்பில் பார்த்தோம்னால் பால் காளான், சிப்பி காளான் வளர்ப்பு பற்றியும், உயிர் பூஞ்சான கொல்லிகளை கொல்லிகளான சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி பற்றியும், இயற்கை பூச்சி விரட்டியான வேப்பங்கொட்டை கரைசல் தயாரித்தல் பற்றியும், பஞ்சகாவியா தயாரித்தல் பற்றியும் சொல்லிக் கொடுத்து வருகிறோம். அசோலா வளர்ப்பில் மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கும் வகையில் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப பயிற்சிகளையும் அளித்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு பண்ணைகள் உள்ள தொழில்நுட்பங்களையும் சொல்லிக் கொடுத்து வருகிறோம். மழைநீரின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நமது பண்ணையில் அரை ஏக்கரில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு முறை மழை பெய்வ பெய்வதால் ஐம்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் நீரை சேமித்து வைக்கிறது. இதை விவசாயிகளுக்கு மழை நீரின் முக்கியத்துவத்தை எடுத்து உரைக்கும் விதமாக அந்த கட்டமைப்பு அமைத்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் சேமிக்கப்படுவதால் நமது பண்ணையில் உள்ள ஐந்து கிணறுகளுக்கும் கோடை காலத்திலும் பயிர் செய்யும் அளவிற்கு நீர் வற்றாமல் இருக்கிறது. ஒருங்கிணைந்த பண்ணையம் என்று சொல்லக்கூடிய ஒன்று மற்றொன்றை சார்ந்து வளரக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணையமும் அதில் மீன்குட்டை அமைத்து மீன் மீன் குஞ்சுகள் வளர்த்து அதற்கு மேல் கோழி வாத்து வ வளர்ப்பதன் மூலம் அதனுடைய கழிவுகள் மீ மீன் குஞ்சுகளுக்கு இரையாகவும் பயன்படுகிறது. மீன் அறுவடை செய்த பிறகு மீன் மீன் வளர்ப்பு வளர்க்கப்படும் நீர் பயிர்களுக்கு நீர் பாய்ச்சுவதன் மூலமும் பயன்பெற விரும்புகிறது. மண்புழு உரம் தயாரிப்பது பற்றி பார்த்தோமானால் கரும்பாலை கழிவுகள் கொண்டு சிமெண்ட் தொட்டி மூலமாகவும் சில்பாலின் பை கொண்டும் தயாரிக்க ப உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கே நேரடியாக விற்பனை செய்யப்படுகிறது. இதில் அப்போ ஆப்பிரிக்கன் மண்புழுவாகிய யூட்ரலஸ் யூஜினியா என்ற ரகத்தை பயன்படுத்தி மண்புழு உரம் தயாரிப்பதால் வேகமாக உட்கொண்டு கழிவுகளை அதிகமாக வெளியேற்றுகிறது. ஒரு டன் கரும்பாலை கழிவுகளிலிருந்து எட்நூறிலிருந்து எட்நூற்றம்பது கிலோ மண்புழு உரம் கிடைக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு லாபம் ஈட்டுமாறு மண்புழு உரம் தயாரிக்கப்படுகிறது. மாட்டு எருவில் மண்புழு உரம் தயாரிப்பதால் மாட்டு உரத்துடைய செலவுகள் அதிகமாக இருக்கிறது. மாட்டு உரம் மாட்டு எரு ஒரு டன் ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரை கிடைக்கிறது. ஆனால் கரும்பாலை கழிவு ஒரு டன் வெறும் அறநூற்றி ஐம்பதுக்கே கிடைக்கிறது. அதனால் குறைந்த செலவில் அதிக லாபம் ஈட்டலாம் என்ற முறையில் கரும்பாலை கழிவு கொண்டு மண்புழு உரம் தயாரிப்பது பற்றி தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கிறோம். பெரம்பலூர் மாவட்டத்தில் பிரதான பயிர்களான மஞ்சள், மக்காச்சோளம், பருத்தி, புவிசார் குறியீடு பெற்ற செட்டிகுளம் சின்ன வெங்காயம் சாகுபடி பற்றியும் இதை நமது பண்ணையில் நேரடியாக விவசாயிகள் வந்து கற்றுக்கொள்ளும் அளவிற்கு நமது பண்ணையில் சாகுபடி செய்து மக்காச்சோள சாகுபடியில் அதிகமான மகசூல் பெறுவதற்கு தமிழ்நாடு மேலாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிட்டுள்ள மக்காச்சோளம் மைஸ் மேக் மேக்சிம் என்ற ஒரு நுண்ணூட்ட கலவையை பயன்படுத்துவதன் மூலம் இருபது சதவீத மகசூல் அதிகரிக்கிறதுடன் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்க பெறுகிறது. பருத்தி சாகுபடியில் பருத்தி ப்ளஸ் என்ற நுண்ணூட்ட கலவையை தெளிப்பதன் மூலமும், மஞ்சள் சாகுபடியில் மஞ்சள் பூஸ்டர் என்று நுண்ணக்கட நுண்ணூட்ட கலவையை பயன்படுத்துவதன் மூலமும் மஞ்சள் சாகுபடியை மகசூலையும் பெருக்குவதுடன் குர்குமின் அளவையும் அதிகரிக்க பயன்படுகிறது. இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி கழகத்தில் அனுமதி பெற்று நாங்கள் தயாரித்து வெளியிடக்கூடிய காய்கறிகள் நுண்ணூட்ட கலவையை தெளிப்பதன் மூலம் சின்ன வெங்காயம் மற்றும் காய்கறிகளில் காய்கள் திரட்சியாகவும் அதிக மகசூலும் கிடைக்க வழிவகை செய்கிறோம். பல்லாண்டு பயிர்களான நமது தோட்டத்தில் தென்னை ஐந்து ஏக்கரும், கொய்யா கொய்யாவில் அலகாபாத் சபைத் என்ற ரகமும் லக்னோ ஃபார்ட்டி நைன் என்ற ரகங்களும், சப்போட்டாவில் கிரிக்கெட் பால் ஓவல் பிகேஎம் என்ற ரகங்களும், மாவில் அல்போன்சா, பெங்களூரா, பங்கனப்பள்ளி என்ற ரகங்களும், நாவில் நாவல் பழத்தில் ஜம்போ என்ற ரகங்களும், புளியம் பழத்தில் பிகேஎம் என்ற ரகங்களையும் நடவு செய்து விவசாயிகளுக்கு அதில் உள்ள தொழில்நுட்பங்களை பயிற்சியாக அளிக்கிறோம். இதனால் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நமது பண்ணையில் உழவர் நிறுத்தம் என்ற ஒரு விற்பனை நிலையம் வைத்துள்ளோம். இதில் குறைந்த செலவில் விவசாயிகளுக்கு தேவையான பழக்கன்றுகள், வனமரக்கன்றுகள், பூச்செடிகள், மூலிகை செடிகள் மற்றும் காய்கறி நாற்றுக்கள், அதுபோக காளான் காளான் பால் காளான், சிப்பி காளான், கோழி, ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் ம அனைத்தும் குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு நம்ம நேரடியாகவே விற்பனை செய்து வருகிறோம்.
மேலும் விவரங்கள் பெற வி. கருப்பசாமி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.